வணக்கம், நான் உங்கள் Nishanthan Sir. நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலய கல்வி அலுவலகத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் மூன்றாவது வினாவாக வந்த இருபடிச் சமன்பாடு உருவாக்குதல் மற்றும் தீர்த்தல், அதை விட ஒரு எளிய சமன்பாடு தீர்த்தல் வினாவையும் பார்க்கிருக்கிறோம். இந்த வினாவை செய்து பார்க்குறேன்னா செய்து பார்த்துட்டு வாங்கூடா, புள்ளியிடக்கூடிய வகையில் தான் செய்கிறதுக்கு இருக்கிறோம். வீடியோ போக போகுது. இந்த வீடியோ வந்து இந்த சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பையும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். கற்றுக்கொள்ளும் போது ஒவ்வொரு பாடப்பரப்பையும் தெளிவாக கற்றுட்டோம்னா பிற வினாத்தாள்கள் செய்யும் போது மிக இலகுவாக புரிதலோடு செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
இருபடி சமன்பாடு தீர்த்தல் எப்படி என்றாலும் சமன்பாடை உருவாக்கி போடணும். சமன்பாடை உருவாக்கிட்டோம்டா நாங்கள் அங்கால சரி. இந்த இருபடி சமன்பாடு தீர்த்தல்னா நுட்பமே அதுதான் பிள்ளைகள். இந்த சமன்பாடு தொடர்பான ஒரு கேள்விகளில் வந்து இருபடி சமன்பாடு, ஒருங்கமை சமன்பாடு, கன அளவு கொள்ளளவு, இந்த மூன்று இடத்துலையும் வந்து எப்படியாவது சமன்பாடை உருவாக்கிடணும். அதில் கொஞ்சம் கவனம் எடுத்தீங்களாண்டா கேள்வி கிளியர். முக்கியமாக இருபடி சமன்பாடு, ஒருங்கமை சமன்பாடு, கன அளவு கொள்ளளவு பொதுவாக சமன்பாடோடு சம்மந்தப்படும். சில சந்தர்ப்பத்தில் அப்படி வராமையும் வந்திருக்கு, இல்லைன்னு சொல்லல. வினா இலக்கம் மூன்று, ஏ பி என்று ரெண்டு பகுதியாக இருக்குது. அதில் ஏ பகுதி உருவில் ஏபிசிடி எனும் சரிவகத்தின் பரப்பளவு, சரிவகத்தின் பரப்பளவு தான் சமன்பாடு. ஸோ அதை வச்சு தான் நான் உருவாக்கணும். இந்த சரிவகத்தின் ப பரப்பளவு பதினெட்டு சென்டிமீட்டர் வர்க்கமாயின் எக்ஸினால் இப்படி ஒரு சமன்பாடை திருப்தியாக்கும் என காட்டி, எக்ஸினால் இப்படி ஒரு சமன்பாடு உருவாகும் என்று காட்டி அதனை தீர்ப்பதன் மூலம் எக்ஸின் பெருமானத்தை காண்க. அதாவது எப்படியாவது ஒரு சமன்பாடை உருவாக்கி அந்த சமன்பாட்டை இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்து காட்டி அதுக்கு பிறகு தீர்க்கணும். என்ன மாதிரி சமன்பாடு உருவாக்கலாம்னா இதில் வச்ச தரவு தான் அந்த சமன்பாடை எங்களுக்கு உருவாக்க போகுது. என்ன தரவு தந்திருக்குது? சரிவகத்தின் பரப்பளவு தான் எங்களுக்கான தரவு. வினா இலக்கம் மூன்று, சரிவகத்தின் பரப்பளவு எனக்கு தெரியும் பதினெட்டு சென்டிமீட்டர் வர்க்கம் என்று சொல்லிட்டேன். சரிவகத்தின் பரப்பளவு வேற மாதிரியும் காணலாம். எப்படிடா சரிவகத்தின் பரப்பளவு காணலாம்? சரிவகத்தின் பரப்பளவுக்கான சூத்திரம் என்ன, அதை தான் கேட்கிறேன். அரை தர சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகை தர செங்குத்துயரம். அப்படி போடும்போதும் என்ன விட வரணும்? பதினெட்டு வரணும். அரை அரை தான். சமாந்தர பக்கங்களில் ஒரு ஆள் வந்து சமாந்தரம் என்று போடலையே என்று சொல்லக்கூடாது. இதில் சமாந்தரம் என்று உண்மை அடையாளம் போடையில பார்க்க தெரிகிறத வச்சு தான் போடுறோம். இல்லை ரெண்டு இடத்துலையும் செங்குத்து போட்டிருந்தாலும் சமாந்தரம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பக்கம் வந்து எக்ஸ் சக அஞ்சு, மற்ற பக்கம் நாலு. எக்ஸ் சக அஞ்சு ஒரு பக்கம், எக்ஸ் சக அஞ்சையும் நாலையும் கூட்டி அரையால பெருக்கி செங்குத்துயரமான எக்ஸால பெருக்கணும். செங்குத்து உயரத்தால் பெருக்கும் போது எனக்கு பதினெட்டுண்ட விட வரும். இப்போ எனக்கு பிரக்கெட்டுக்குள்ளே சுருக்குவோம் பிள்ளைகள். பிரக்கெட்டுக்குள்ளே சுருக்கினா அரை தர, பிரக்கெட்டுக்குள்ளே சுருக்கினா என்னென்னு வருமெண்டா எக்ஸ் சக ஒன்பது தர எக்ஸ் அண்டு வரும் சமன் பதினெட்டு. இப்போ விளக்கி ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றுக்குள்ளே மாட்டுப்பட்டிருக்கோம். பெரிய சண்டையில் சின்ன பிரச்சனை தான். என்ன பிரச்சனைன்னா இந்த அரை இல்லாமல் போகணும். பின்னம் இருந்தால் என்னால் சமன்பாடு தீர்த்தல் தொடர்பான கணக்கை செய்யலாம். பின்னம் இருக்கிற சமன்பாடு வந்தால் அது இருபடி சமன்பாடாக இருந்தாலும் சரி, எளிய சமன்பாடாக இருந்தாலும் சரி, ஒருங்கமை சமன்பாடாக இருந்தாலும் சரி. ஒருங்கமை சமன்பாட்டில் பின்னம் இருக்கிறது தரம் பதினொன்றுக்குரியது படிப்போமா. பின்னம் இருக்கிற சமன்பாடு வந்தால் எப்படி என்றாலும் பின்னம் அற்ற சமன்பாடாக மாற்றிடணும். அந்த அரை இருக்கக்கூடாது. ரெண்டு விதத்தில் அரையை இல்லாமல் ஆக்கலாம். ஒன்றில் இந்த பக்கமே எங்கேயாவது வெட்டி, அதாவது வெட்டுறதுக்கு ஏதாவது மேலே கீழே பொதுவான காரணி இருந்தால் அந்த பகுதியை ரெண்டை வெட்டி விட்டால் சரி. ஏதாவது வெட்டுறதுக்கு இருக்கா? இதுக்குள்ள இருந்து பொது எடுக்கலுமா? ரெண்டை இல்லை. இவரை ரெண்டால வெட்டலுமா? வெட்ட இயலாது. ஸோ ரெண்டை வெட்ட இயலாது. ஸோ வேற வழி இல்லை. அவரை இந்த சமன்பாடை ஒட்டு மொத்தமாக கொஞ்சம் பெருசாக்கி இல்லாமல் ஆக்குவோம். இந்த ரெண்டை இல்லாமல் ஆக்கணுமெண்டா, பகுதி எண்ணில் வர்ற ரெண்டை இல்லாமல் ஆக்கணுமெண்டா யாரால பெருக்கணும்? சமன்பாட்டின் இருபுறமும் நான் ஒரு ரெண்டால பெருக்கிறேன். இந்த பக்கம் ஒரு செட், இந்த பக்கம் ஒரு செட். பெருக்க இந்த ரெண்டு வெட்டுப்பட்டுரும். அதுக்காண்டி தான் பெருக்கினது. இங்கால பக்கம் என்னென்று வரப்போகுது? இங்கே பெருக்கி இங்கே வந்து எக்ஸ் ஆக ஒன்பது தர எக்ஸ் அண்டு வரும் சமன் இந்த பக்கம் முப்பத்தாறு. அது இந்த ரெண்டு மடங்கு முப்பத்தாறு ரெண்டு பேரும் அதான் விளக்கம். சரி, இந்த சமன்பாடை இந்த இருபடி சமன்பாடு வடிவத்துக்கு எடுக்கணும். ஸோ இந்த பிரக்கெட்டை உடைக்கணும். இந்த பிரக்கெட்டை உடைக்கணுமெண்டா யாரால பெருக்கணும்? இந்த அடைப்பை நாங்கள் நீக்கணுமெண்டா யாரால பெருக்கணும்? அடைப்புக்கு வெளியில இந்த கோவையை யார் பெருக்கிறாரோ அவரால் எக்ஸ் ஆல பெருக்கணும். எக்ஸ் ஆல பெருக்கி சொல்லுங்கடா. எக்ஸ் வர்க்கம் சக ஒன்பது எக்ஸ் சமன் முப்பத்தாறு. இந்த இருபடி சமன்பாடுகள் இந்த பொது வடிவத்தில் இருபடி சமன்பாடுகளை தீர்க்கிறதுக்கு ரெண்டு இல்லை மூன்று ஐடியா இருக்குது. நாங்கள் படிக்க போகிறதே மூன்று வழி இருக்குது. அதில் நாங்கள் இப்போதைக்கு படித்தது வந்து மூன்று இல்லை நாலு வழி, எத்தனை வழி சொல்லலாம். அதில் வந்து நாங்கள் பத்தாம் ஆண்டில் பின்பற்றின வழி பதினொன்றுக்குரிய ரெண்டு வழி வரைவை பயன்படுத்தி இருபடி சமன்பாடுகளை தீர்க்கலாம். அதே மாதிரி வர்க்கபூர்த்தி முறை என்று முறை இருக்குது. வர்க்கபூர்த்தி முறையை பயன்படுத்தியும் இருபடி சமன்பாடுகளை தீர்க்கலாம். அதெல்லாம் இனித்தான் படிக்க இருக்கோம், செகண்ட் டேர்ம் சிலபஸ். அப்போ அதெல்லாம் நாங்கள் பிறகு பார்ப்போம். இப்போதைக்கு பத்தாம் ஆண்டு அறிவை வச்சுக்கொண்டு ஒரு இருபடி சமன்பாடை தீர்க்கணும்னா ஒரு வெளிப்பட உண்மையை பயன்படுத்தணும். அதாவது ரெண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக இருக்க வேணுமெண்டா, ரெண்டு பேர் பெருக்கி பூஜ்ஜியம் பெறணுமெண்டா கட்டாயம் அந்த ரெண்டுல ஒரு ஆள் பூஜ்ஜியமாக இருக்கணும்னா அந்த வெளிப்பட உண்மை. ஸோ நான் என்ன செய்யணும்னா முதல்ல இந்த பக்கம் பூஜ்ஜியம் கொண்டு வரணும். காரணிப்படுத்துறது அடுத்த கட்டம். பூஜ்ஜியத்தை கொண்டு வரணும்னா முப்பத்தாறு அங்கே அனுப்புவோம். முப்பத்தாறு அங்கே போனால் எக்ஸ் வர்க்கம் சக ஒன்பது எக்ஸ் சய முப்பத்தாறுன்னு வரும். சக முப்பத்தாறு அங்கே அனுப்பினேன், சய முப்பத்தாறு சமன் பூஜ்ஜியம். இப்போ அந்த வடிவத்துக்கு எடுத்து காட்டிட்டோம். எங்கள்கிட்ட முதலாவது கேட்டது அந்த வடிவத்தை திருப்தியாக்கும் என காட்டி தீர்க்கணும். தீர்க்கணும்னா இப்போ ரெண்டு இதை வந்து காரணிகளின் பெருக்கமாக மாற்றணும். எப்படி என்றாலும் காரணிப்படுத்திடணும். காரணிப்படுத்துறதுக்கு மொத்தமாக நாங்கள் மூன்று வழி பின்பற்றோம். ஒன்று பொது எடுக்கணும், மூன்று உறுப்புலையும் பொதுவான காரணி இருக்காண்டா இல்லை. ரெண்டாவது வழி வர்க்க வித்தியாசமா இல்லை மூவுறுப்பு இருபடி கோவையான்னு பார்க்கணும். இது எந்த வழிகளும் அடங்குது? மூவுறுப்பு இருபடி கோவை. மூவுறுப்பு இருபடி கோவையை காரணிப்படுத்தக்கூடியதாக இருந்தால் ரெண்டு காரணி வரும். இது தரம் ஒன்பதுக்குரியது. எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னால் குணகம் இல்லாத மெத்தட். வேகமாகவே ரெண்டு காரணியும் போடலாம். ரெண்டு இடத்துலையும் எக்ஸ் இருந்திருக்கணும், அப்போ தான் எக்ஸ் வர்க்கம் வரும். கடைசி ரெண்டு பேரையும் பெருக்க சய முப்பத்தாறு வரணுமெண்டா சய முப்பத்தாறு வர்ற முப்பத்தாறு வர்ற பெருக்கங்களை யோசிங்கடா. ஒன்று தர முப்பத்தாறு நிறைய எல்லாம் இல்லை, ரெண்டு தர பதினெட்டு, மூன்று தர பன்னிரெண்டு, அதுதான் அந்த ஆள் மூன்று தர பன்னிரெண்டு, அடுத்தது நாலு தர ஒன்பது, அவ்வளோதானே பேரும் கூட. அதுக்கப்புறம் ஒன்பது தர நாலு தான் வரும்னு நினைக்கிறேன். இல்லை ஆறு ஆறு முப்பத்தாறு இருக்குது, சாரி நாலு தர ஒன்பது, ஆறு தர ஆறு. இதில் பெருக்குத்தொகை மைனஸில் வந்தால் ரெண்டு பேரும் வேறு வேறு குறியுள்ளாக்கள் இருந்தால் தான் மறை வரும். ரெண்டு வேறு வேறு குறியுள்ளாக்களை சேர்க்கும் போது கழிவடும், கழிவட்டு ஒன்பது வரணுமெண்டா பன்னிரெண்டு மூன்று சக ஒன்பது வரணுமெண்ட நாடி பெரியவருக்கு சக சின்னவருக்கு சய. உங்களுக்கு திரும்பவும் விளங்கப்படுத்துகிற பிள்ளைகள், அந்த சய மூன்று சக பன்னிரெண்டை பெருக்கி பாருங்கோ, எனக்கு சய முப்பத்தாறு வரும். இதுவே வந்து கூட்டி பாருங்கோ, எக்ஸ் இந்த குணகமான சக ஒன்பது வரும். அதுக்கேற்ற மாதிரி பிரித்து போட்டால் தான் சரியா இருக்கும். ஸோ ஒரு காரணி எக்ஸ் சய மூன்று, மற்ற காரணி எக்ஸ் சக பன்னெண்டு. ரெண்டு காரணி பெருக்கி பூஜ்ஜியம் வரும்னா நம்ம வெளிப்பட உண்மையை பயன்படுத்தி ஒரு விஷயம் சொல்லலாம். ஒன்றில் எக்ஸ் சய மூன்றென்ற காரணி பூஜ்ஜியமா இருக்கணும், இல்லையண்டா எக்ஸ் சக பன்னிரெண்டு காரணி பூஜ்ஜியம். சார் வெளிப்பட உண்மை வெளிப்பட உண்மைன்றீங்களே, நாங்கள் படித்த நாலு அஞ்சுக்குள்ளே இல்லைன்னா இது அஞ்சுக்குள்ளே இல்லையே போ, இது அதை தாண்டிய வேறையா? அப்புறம் அந்த அஞ்சுக்குள்ளதோட எங்க கேத்திர கணிதத்தில் படித்தா அது இதுவும் ஒரு நிறுவ முடியாத உண்மை. அதை தான் வெளிப்பட உண்மைன்னு சொல்லுவோம். ஸோ ஆகவே எக்ஸ் சமன் ஒன்று மூன்றாக இருக்கணும், சய மூன்றாங்கால அனுப்பினா. இல்லையண்டா எக்ஸ் சமன் பன்னெண்டு மறை பன்னெண்டா இருக்கணும். நீங்கள் கேட்கலாம் சார் என்னென்னு சார் மறை பன்னெண்டும் வருது விடையண்டு. இந்த சமன்பாடை தீர் தீர்க்கக்கூடிய விட மறை பன்னெண்டு. ஆனால் அது இந்த கேட்ட கேள்விக்கு பொருத்தமற்றது. ஏன்? செவ்வகத்தின் பக்க நீளம் மறையில இருக்க முடியாது. ஆகவே இப்படி போடணும் பிள்ளைகளாம், இது பொருந்தாது. ஏன் என்று சொன்னா பக்க நீளம் மறையில காணப்பட முடியாதுன்னு போடலாம். நான் குறியீடு ரீதியாக போடுறேன். எக்ஸ் பெரிது பூஜ்ஜியம், இது சிறிதாக இருக்கிறதால மறையில இருக்கிறார். ஆகவே நான் முடிவு சொல்ல போறேன். எக்ஸ் வந்து மூன்று, என்ன அலகு? எல்லாமே சென்டிமீட்டர் சம்பந்தப்பட்ட அலகு. ஆகவே சென்டிமீட்டர் அலகையும் போட்டு விடுறேன். அவ்வளவுதான். எக்ஸ் வந்து மூன்றுன்றதை கண்டுபிண்டா சரி. ரைட், அடுத்த கேள்விக்கு போகும் பிள்ளைகள். பி பகுதி கேள்வி ஒரு சின்ன சமன்பாடு.
பின்னம் இருக்கிற சமன்பாடு எப்படி என்றாலும் பின்னமற்ற சமன்பாடாக மாற்றிடணும். பின்னமற்ற சமன்பாடாக மாற்றும் போது ஒரு காலம் ஒருங்கை சமன்பாடாக வராது. சில நேரம் இது இருபடி சமன்பாடாக கூட திரும்ப போகலாம். ஆனால் ஏற்கனவே இருபடி சமன்பாடு கேள்வி வந்ததால் கட்டாயம் இது எளிய சமன்பாடாக தான் இருக்க போகுது. சரி, பின்னம் இருக்கிற இந்த குறித்த கணக்கை எக்ஸ் சக ரெண்டின் கீழ் ரெண்டு பி பகுதி எக்ஸ் சக ரெண்டின் கீழ் ரெண்டு கழித்தல் எக்ஸின் கீழ் நாலு கழிச்சா விட வரணும் மூன்று, கழிச்சா விட வரணும் மூன்று. அப்படி விட வரணும் மூன்று வரணும்டா எக்ஸ் என்னவாக இருக்கணும்ன்றதான் கேள்வி. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன் பிள்ளை, இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் வெட்டி விடலாமா? நான் கேட்ட கேள்வியிலேயே விளங்கும், வெட்டக்கூடாதுன்னு தான் சொல்லணும். ஏன் வெட்டக்கூடாது? ரெண்டு என்ன மேலே கீழே இருந்தால் வெட்டுறாங்கள் தானேண்டா. நாங்கள் வெட்டுறதா இருந்தால் அது காரணியாக இருக்கணும். ரெண் அது ரெண்டு உறுப்புல இருக்கிற ஒரு உறுப்பு, ஒரு உறுப்புல மட்டும்தான் இருக்கு. ரெண்டுலேயும் இருந்திருந்தா பொது எடுத்துட்டு பொதுவான காரணியாக வெட்டலாம். காரணிகளைத்தான் மேலே கீழே வெட்டுறாங்கள் ஒழியோ உறுப்புகளை வெட்டுறையில அதனாடி வெட்டுப்படாது. சரி, பின்னம் இருக்கிற சமன்பாடு வந்தா நாங்கள் எப்படி பின்னமற்ற சமன்பாடாக மாற்றலாம்டா? ரெண்டு வழி. ஒரு வழி இந்த பக்கம் ஒரு பின்னம், அந்த பக்கம் பின்னமாக இருக்கலாம், இல்லாட்டி பெருமானமாக இருக்கலாம். குறுக்கு பெருக்கம் செய்து பின்னம் இருக்கிற சமன்பாடை பின்னம் இல்லாத சமன்பாடாக மாற்றலாம். ரெண்டாவது வழி மொத்தம் மூன்று செட், இங்கால ஒன்று ரெண்டு மூன்று, மூன்று இந்த பகுதி எண்கள் இந்த பொமசியால மூன்று உறுப்பையும் பெருக்கி பின்னமில்லாத சமன்பாடாக மாற்றலாம். இதுல ரெண்டு வழியும் ஈஸி. இதுல முதலாவது வழி ரொம்ப ஈஸி. அதாவது இந்த ரெண்டு பேரையும் ஒரு பின்னமாக மாற்றணும். ஏன்னா இந்த பக்கம் ஒரு பின்னம் வரணும், ரெண்டு பின்னம் இருக்கல, ஒரு பின்னமாக மாற்றணும். என்ன செஞ்சா ஒரு பின்னமாக மாற்றணும்னா பின்ன சுருக்கல், பகுதி எண் சமன் இல்லை, பொமசி எடுத்தா நாலு, அதுக்கேற்ற மாதிரி தொகுதி என்ன மாற்றணும். இது ரெண்டால பெருக்கப்பட்டிருக்கு. ஆகவே அங்கே மேலே இருக்கிற அந்த கோவை எக்ஸக ரெண்டண்ட தொகுதி எண் அப்படியே ரெண்டால பெருக்கணும். ரெண்டால பெருக்கிறத முன்னால பெருக்கமாக போடுறேன், பிறகு பெருக்குவோம். இது அப்படியே இருக்கு. ஆகவே இது இந்த தொகுதி எண் அப்படியே வரும், சமன் மூன்று. பிரக்கெட்டை உடைச்சு மேலே சுருக்குற அதே சந்தர்ப்பம் பிரிக்கிறனால அங்கே அனுப்பிடுறேன். பிரக்கெட்டை உடைச்சா ரெண்டு எக்ஸ் சக நாலு சய எக்ஸ் சமன் நா மூன்று பன்னிரெண்டு. அடுத்த வரைக்கும் எழுதுறேன்னா ரைட். இதில் வந்து சுருக்கக்கூடியது சக ரெண்டு எக்ஸும் சய ஒரு எக்ஸும் ரெண்டு பேரும் ஒரே இனம், பட் வேற வேற குறி. சேர்க்கும் போது கழிபடும், கழிபட்டா ஒரு எக்ஸ், பெரிய வெட்ட குறி விடைக்கு வரும் சக ஒரு எக்ஸ். சகனால சமன்பாட்டு அந்த பக்கம் ஒரு வரி எழுதுவோம், என்ன அவ்வளோத்துக்கு அவசரம். பன்னிரெண்டு சக நாலு அங்கே அனுப்பினேன்டா ப பன்னிரெண்டு சய நாலுண்டு போகும். ஆகவே எக்ஸ் சமன் எட்டு என்றது விட. இதை நீங்கள் ரெண்டாவது வழியில் செய்ய போறீங்களாண்டா, ரெண்டாவது வழியும் ரொம்ப இலகுவான வழிதானடா, அதுவும் ஒன்றும் கஷ்டமான வழி இல்லை. இந்த மூன்று உறுப்பையும் கொஞ்சம் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு எழுதி போட்டு என்ன செய்யணுமெண்டா, இந்த மூன்று பேற்ற பகுதி என்ன போமாசி நாலால மூன்று பேரையும் பெருக்கு, பின்னம் இருக்கிற சமன்பாடு பின்னம் இல்லாத சமன்பாடாக மாறிடும். இதுக்கு பிறகு நீ பிரக்கெட்டை உடைச்சு சுருக்கி தீர்த்தியண்டா கேட்கப்பட்ட வினாவுக்கு நீ வந்து சேருவ. ரைட், புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன் பிள்ளைகள். உங்களுக்கு சமன்பாடு உருவாக்குறதுக்கு பிள்ளைகள் உங்களுக்கு ரெண்டு மார்க்ஸ் கிடைக்குது, பிரதியிடுறதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கிடைக்குது. அதே மாதிரி அந்த சமன்பாடை உருவாக்குறதுக்கு ஒரு மார்க்ஸுமா மொத்தம் மூன்று மார்க்ஸ் கிடைக்குது. அதுக்கு பிறகு அந்த வடிவத்துக்கு நீங்கள் வந்து கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு இடைக்குள்ள இந்த பிராக்கெட்டெல்லாம் உடைச்சு அந்த வடிவத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ் கிடைக்குது. அந்த இறுதி வடிவத்துக்கு மார்க்ஸ் இல்லை, ஏனெண்டா அது அங்கேயே இருக்குது. அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னா இந்த சமன்பாடை காரணிப்படுத்தி இந்த காரணிகளின் பெருக்க வடிவத்துக்கு காட்டி அதுக்கு ஒரு ரெண்டு மார்க்ஸ். அதுக்கு பின்னால் அந்த காரணிகளில் ஒரு விட வந்து இந்த ரெண்டு தீர்வையும் கொண்டு வர்றதுக்கு ஒரு மார்க்ஸ். ரைட், அதுக்கு அங்கால வருவோம். அதுக்கு அங்கால இதில் ஒரு தீர்வு தான் பொருத்தமானது அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு இப்போ இதுக்கு எத்தனை மார்க்ஸ் ஆயிட்டு? நாலு ஏழு. சரி, அவ்வளவுதானா? சாரி, அப்போ கடைசி விடைக்கு இல்லை, இதுக்கு வந்து கடைசி விடைக்கு தான் கொடுக்கலாம் ஒரு மார்க்ஸ். இதில் இந்த அளவுக்கு ஏழு மார்க்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததுக்கு வந்த பிள்ளைகள் அந்த சமன்பாடு எளிய சமன்பாடு தீர்த்தலுக்கு உங்களுக்கு மூன்று மார்க்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. பின்னம் இருக்கிற சமன்பாடை பின்னமற்ற சமன்பாடாக மாற்றுறதுக்கு ஒரு மார்க்ஸ். பிறகு இடையில ஒரு வரியோட இறுதி விடை கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ். சமர் விடைக்கு ஒரு மார்க்ஸ் தானே, சமர்ப்பிக்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸுமா மொத்தமாக பத்துக்கு குறித்த இந்த வினாவுக்கு மூன்றாவது வினாவுக்கு உங்களுக்கு எத்தனைன்றதை பதிவிடுங்க, அது ரொம்ப முக்கியம்.